வாழ்க வளமுடன். சுவாமிஜி அவர்களுடைய புஸ்தகங்களில் உலக சமாதானம் அப்படிங்கிற புஸ்தகத்தை இன்று முதல் நாம் வாசிக்க இருக்கிறோம். அதில் சுவாமிஜி அவர்களுடைய முகவுரையில் இந்த உலக சமாதான திட்டம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சுவாமிஜியே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சம்மப் பண்ணி 4 பாயிண்ட்ஸை இந்த 4 பெரிய திட்டங்கள் அமுலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் சம்மப் பண்ணி சொல்லியிருக்காரு. முதல்ல அதை ரீட் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு கவிதை மூலமாக நாம் வாசிச்சுட்டே போனோம் அப்படின்னு சொன்னால் உலக சமாதானம் புஸ்தகத்தை நாம் நன்றாக விளங்கி கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நினச்சதுனால இந்த பதிவை நான் வெளியிடுறேன். சுவாமிஜி அவர்களே அந்த கவிதைகளுக்கான பொருளையும் தமிழ்லையும் கொடுத்து ஆங்கிலத்திலையும் கொடுத்துருக்காரு. வாழ்க வளமுடன். பலவிதமான வாழ்க்கை சாதனங்களால் இன்று நாம் உலக மக்கள் அனைவருமே ஒன்றுபட்டு நெருங்கி வாழ்கிறோம். இக்காலத்திற்கும் எதிர்கால மனித இனத்தின் நல்வாழ்விற்கும் தேவையான உயர்ந்த வாழ்க்கை முறையை திட்டத்தை வகுத்து அதன் மூலம் இன்று மனிதரிடையே நிலவி வரும் அறியாமையால் பெருகும் கற்பனை மயக்கம், வறுமை, பேத உணர்ச்சி இவைகளை ஒழித்து என்றும் எங்கும் எல்லோரும் இயற்கையில் விளையும் துன்பங்களை குறைத்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். இதற்கு நாம் எடுக்கும் முயற்சி, வகுக்கும் திட்டம் எத்தகையதாக இருக்க வேண்டுமெனில், 1. மனித இன வாழ்விற்கும் இயற்கைக்கும் ஒத்த முறையில் அது இருக்க வேண்டும். 2. மனித சமுதாயத்திற்கு பொதுவாக இருக்க வேண்டும். 3. சிரமமில்லாமல் அமுல் நடத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். 4. தொடர்ந்து பலன் அளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். 5. பல நாட்களாக உடற்கருவிகளை இயக்கி பழகி கொண்ட பழக்கங்களையும் பற்றுதல்களையும் கொள்கைகளையும் உடனே மாற்றவோ விடவோ விட்டுவிடச் செய்யவோ எளிதில் முடியாது. ஆகையால் படிப்படியாக அவசியமான மாறுதல்களை ஏற்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்துடனேயே இந்த முறையிலேயே இங்கு விளக்கப்பட்ட உலக சமாதான திட்டம் வகுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த திட்டத்தில் உள்ள கருத்துக்கள் பல நாட்களில் பல்வேறு சமய சந்தர்ப்பங்களில் துண்டு துண்டாக உருப்பெற்றவை. முன்னோர்களின் சில கவிதைகளை படித்து பாடி பழகிய என் நினைவில் இக்கருத்துக்கள் கவிகளாகவே உருப்பெற்றுவிட்டன. அவைகளை அவ்வப்போது அவ்வப்படியே எழுதி வைத்தேன், வெளியிட்டேன். இதனால் சில இடங்களில் அடுத்தடுத்து வரும் கவிகள் ஒன்றுக்கொன்று கருத்து தொடர்பே இல்லாமலும் சில இடங்களில் முன்விளக்கிய கருத்தே திரும்ப திரும்ப விளக்கப்பட்டும் இருக்கின்றன.
இந்த கவிகளில் பல ஸ்ரீ PR Govindasamy அவர்களால் வெளியிடப்படும் சௌராஷ்டிரமணி என்ற பத்திரிகையில் முன்னமே வெளியாகியுள்ளவை ஆகும். பாடல்களை படிக்கத் தெரியாதவர்கள், பழக்கமில்லாதவர்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளவும், எந்த உள்நோக்கத்திலிருந்து இந்த கவிகள் உதித்தன என்பதை தெளிவுபடுத்தவும் ஒவ்வொரு கவியின் அடியிலும் விளக்க உரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தெரியாதவர்களும் உலக சமாதான திட்டம் என்ற பெரு நோக்கத்தை உணர்ந்து பயன்பெற ஆங்கில உரையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.